ஒரு வழியாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரப்போகுதுங்க ஐயா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் எப்படி இருக்குங்க?
அதாவதுமா, ஆண்டொன்று போனால் வயதொன்று போகும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இருபத்தஞ்சி முடிய போகுது, இருபத்தாறு தொடங்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து பல மாற்றங்களை வந்து உலகம் சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அரசியலில் ஆட்சி மாற்றங்கள் வரலாம். அது மாதிரி இண்டிவிஜுவலாக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் சுய ஒழுக்கத்தோடு இருக்கணுங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்ம சொல்லக்கூடியது. சில ஒழுக்க கட்டுப்பாடுகள் இழந்து தறிகட்டி போகக்கூடிய தன்மையும் சில நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உண்டாகும். நாகரிகங்கிற பேரில் மக்கள் வந்து ஏமாந்து போகக்கூடிய வாய்ப்பு, இந்த ஃபைனான்ஸுங்கிற பேரில் நிறையா பணத்தை ஏமாத்துறது, இதில் போட்டால் அதில் வரும் இதில் வருங்கிற அந்த மாதிரி ஏமாற்றங்கள் நிறையா வரக்கூடியது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். இதிலெல்லாம் வந்து ஜனங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதாக இருந்தாலும் உழைப்பு இல்லாமல் கிடைக்கிது அப்படிங்கிறது எதையுமே நம்பக்கூடாது ஜனங்க. ஏன்னா எதை தின்னா பித்தந்தெளிங்கிற மாதிரி நிலையில் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஓ இது பத்து ரூபா கொடுத்தா இருபது ரூபா தர்றாங்க அப்படின்னா நிஜம்னு நம்பிடுறாங்க. அது வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த சைபர் கிரைம்னு சொல்லுவாங்க, அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதிலெல்லாம் மக்கள் ஏமாந்து போகக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். பணப்புழக்கம் இருந்துட்டு தான் இருக்கும், அது இல்லாமல் இருக்காது. செலவு பண்ணுறதுக்கும் தயங்க மாட்டாங்க. ஏன்னா ஜோப்பில் பணம் வச்சுட்டு செலவு பண்ணுறதுக்கு யோசிப்பாங்க. இன்றைக்கி எல்லாமே இந்த கியூஆர் கோடு, இந்த டிஜிட்டல் மே இது வர்றதுனால காசு கொடுக்குறக்கோ வாங்குறக்கோ தயக்கமே பட மாட்டாங்க. ஏன்னா கையிலிருந்து எப்பவுமே எண்ணணும்னா அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் செல்லிலிருந்து தாங்க அப்படின்னா போயிடுச்சுங்க அப்படிங்கிற போது அது தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். இன்னொன்று கூட இந்த கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கல்யாணத்துக்கு உண்டான காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதுவும் நடக்கும். அது மாதிரி பார்த்து கல்யாணம் பண்ணாமல் பெரும்பாலான காதல் கல்யாணங்கள் அவங்களாக விரும்பி கல்யாணம் பண்ணுறதெல்லாம் பொறுமையாக பார்த்து பண்ணணும், புரிஞ்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணணும். நம்ம பல தடவை சொல்லியிருக்கிறோம், மனப்பொருத்தம் என்பது பெற்றவங்களுடைய மனப்பொருத்தம், காதலிக்கக்கூடியவங்களோட மனப்பொருத்தம் அல்ல. அதனால் பெற்றவங்களோட மனப்பொருத்தத்தோடு கல்யாணம் பண்ணாங்கன்னா வற்புறுத்தி மனப்பொருத்தம் கொண்டு கொடுக்கக்கூடாது. அவங்க பெற்றவங்க வந்து விரும்பி கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னா அது நல்லாயிருக்கும். சொல்லுவோம், ஜோதிடம் பொய் இல்லைங்க, ஜோதிடர் தான் பொய்யன்னா அது உண்மைதான். ஜோதிடத்தில் பார்த்து தான் கல்யாணம் பண்ணி இப்படி ஆகுதுன்னா இப்போ ஜோதிடர் சரியாக பார்க்கலன்னு அர்த்தமாயிடும். அதனால் கரெக்டாக பார்த்து பொருத்தங்களை பார்த்து கல்யாணம் பண்ணுறது நல்லாயிருக்கும். நீண்ட நாளாக திருமணம் ஆகாமல் இருக்குதுங்க அப்படிங்கிறவங்க வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பெற்றவங்க எந்த விதமான எதிர்பார்ப்புகளையும் வைக்கக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து கல்யாணமாக நல்ல பையன் நல்ல பொண்ணு, குணவதியாக இருக்கிறா, அனுசரணையாக இருக்கிறா, எல்லாம் வேணும்னு நினைக்கிறா, ஆனால் அரவணைக்கக்கூடிய பெண் தன்மை இருக்குது, அது எல்லாமே வந்து அப்படிப்பட்ட பெண்ணு அப்படிப்பட்ட பையனை தான் பார்க்கணும். இது எப்படிங்க நாங்கள் தெரிஞ்சுக்க முடியும்? அதுக்கு தான் ஜோதிடம் அவங்களுக்கு கை கொடுக்கும். அப்போ அந்த ஜோதிடத்தின் மூலமாக நல்ல தேர்ந்த ஜோதிடர்கிட்ட காமிச்சு பொருத்தம் பார்த்து கரெக்டாக பண்ணலாம். நிறைய பார்க்குற நம்ம டைவர்ஸ் ஆயிடுச்சுங்க, மன வாழ்க்கை முறிஞ்சு போச்சுங்க, அவர் இறந்து போயிட்டாருங்க, இப்படிங்கிறதெல்லாம் நிறையா பார்க்குறோம். ஏன் இதனால் நிறைய பேர் சொல்லலாம் இது எதனால் வருது அப்படின்னு. இது ராகு கேதுக்களுடைய தோஷத்தினால். செவ்வாய் தோஷம் கூட அவ்வளோ பாதிக்காது. இந்த ராகு கேதுக்கள் வந்து நிழல் கிரகங்கள், பாம்பு கிரகங்கள், விஷ கிரகங்கள் சொல்லுவாங்க. இவங்களுடைய தாக்கத்தின் மூலமாக தான் சமுதாயத்தில் நிறைய சீர்கேடுகள், நிறைய க கஷ்டங்களெல்லாம் வர்றதுக்கு அதுதான் காரணம். அதை கொஞ்சம் பார்த்து பண்ணணும். இன்னும் ஓப்பனாக பொதுப்படையாகவும் பப்ளிக்காகவும் சொல்லணும்னு சொன்னால், அந்த காலத்துலலாம் ஒரு கல்யாணம் ஆச்சுன்னா ஒரு கணவன் மனைவி எந்த நேரத்தில் தாம்பத்தியம் பண்ணணும், எப்படி இருக்கணுங்கிறத முன்னோர்கள் வகுத்து கொடுத்தாங்க. இன்றைக்கி அப்படி கிடையாது. பகலில் வேலைக்கு போகிறாங்க, இரவில் வேலைக்கு போகிறாங்க. தன்னோட சம்பாத்தியம் அப்படிங்கிறதுல குறியாக இருக்கிற போது அவங்க தாம்பத்தியம் அப்படிங்கிறது நினச்ச நேரத்தில் இருக்கிற போது அதனுடைய விளைவு என்ன அப்படின்னா, அந்த கருவை உருவாக்குற நேரம் இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த குரு கரு உருவாகிற நேரம் நேரங்கெட்ட நேரத்தில் ஆகுதுங்கிற போது குழந்தைக்கு அந்த மாதிரி தோஷமாக பிறக்கிறக்கோ, குழந்தைக்கு இந்த மாதிரி இன்மெச்சூரிட்டியாக பிறக்கிறக்கு, குழந்தைக்கு இந்த ஆர்டிசம்னு சொல்லக்கூடிய மாதிரி பிறக்கிறக்கு, அஞ்சு வயசாகியும் பேசவே இல்லைங்கன்னு சொல்லக்கூடிய இந்த குறைபாடுகள் உள்ள மாதிரி பிறக்கிறக்கு, ஒரு குழந்தைங்க அதுக்கே நாங்கள் வந்து கருத்தரிப்பு மையத்துக்கு போகிறோங்கிற நிலைமை, இதெல்லாமே சமுதாயத்தில் நடக்கக்கூடியது. அந்த இரவு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதெல்லாமே நடக்கும். அதையெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய மதத்தின் சார்பில் எப்படி நடந்துக்கணுமோ அவங்கவுங்க மதத்துக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நல்லதாக இருக்கும், நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். அது வந்து நம்ம கையில் தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தாறு பொதுவாக ஒரு படிப்பினையை கொடுக்குற வருஷம்னு கூட சொல்லலாம். சிலது புரிஞ்சுக்கணும், மக்கள் தெரிஞ்சுக்கணும், விரும்பி ஏதாவது இதுதான் இது எதுக்கு அப்படிங்கிறத சொல்லணும். சொல்லுவாங்க, மூத்தோர் சொல்லும் மலை நெல்லிக்காயும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும் சொல்லுவாங்க. அது மாதிரி பெரியவங்க சொல்கிறத அனுபவசாலிகள் சொல்கிறதையும் கேட்கணும். பெற்றவங்களை கைவிடக்கூடாதெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஏனோ தானோன்னு இருப்பாங்க. பையனை வளர்த்தி நல்லா படிக்க வச்சு நல்லா ஓஹோன்னு பண்ணுவாங்க. அவன் வெளிநாட்டில் போயிருப்பான். அப்போ நீங்கள் சாக கிடந்தாலும் கூட வருவானாங்கிறதே தெரியாது. இது வந்து இதைத்தான் விரும்புகிறான். ஏன்னா கல்யாணமாகி குழந்தை பிறக்கிற போது நினைப்போம் என் பையன் படித்து வெளிநாடு போகணும், அதை மட்டும் அவன் வெளிநாடு போயிடுவான். என்னை பார்த்துக்கணும், என் குழந்தைகளை பார்த்துக்கணும், என் ச வம்சாவளியை நல்லா கவனிச்சுக்கணும், பாசமாக இருக்கணும்னு யாரும் நினைக்கிறதில்ல. அதனால் வர்ற வினை தான் இது. அப்போ மக்கள் வந்து தன்னை கொஞ்சம் மாற்றிக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். அப்படி மாற்றினா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரொம்ப செழிப்பாகவும் நல்லா இருக்கும். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நல்ல படிப்பினையை கொடுக்கக்கூடிய வருஷங்கிறது எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஜனங்க உஷாராக தான் இருக்கணும். அப்புறம் இந்த பரிகாரம் பரிகாரம்னு சொல்லி பாதியை ஜோசியர் நாங்கள் கொண்டு போடுவோம். பரிகாரங்கிறதெல்லாம் சுத்தமாக கிடையாது. எந்த கோயிலில் வேணாலும் எங்கே வேணாலும் போய் கும்பிடுங்க. இறைவன் இருக்கிறான், நீக்கமர நிறைஞ்சிருக்கிறான். அவனை மனதில் நினச்சி அவனுக்கு நன்றி சொன்னாலே போதுமே ஒழிய எனக்கு இது பண்ணி கொடு, எனக்கு அதை பண்ணி கொடு, இதான் இந்த சித்தர் இருக்கார், அந்த சித்தர், எந்த சித்தர் எங்கே போனாலும் யாரும் உன்னுடைய வாழ்க்கையை மாற்ற முடியாது. நீ எதுக்கு ஜனனம் எடுத்தியோ அதை கண்டிப்பாக வாழ்ந்து தான் தீருவோம். இப்போ நம்ம இங்கே இருக்கிறதுனால நம்ம பரிகாரம் பண்ணுறோம். ஒரு வெளிநாட்டில் கடல் கடந்து இருக்கிறவன் எங்கே போய் பரிகாரம் பண்ணுவான்? அதனால் இந்த பரிகாரம் என்பதே முதல்ல ஏமாத்து வேலை. அதை என்றைக்கும் நம்பாதீங்க. இறைவனை கும்பிடுங்க, உங்களோட குல தெய்வத்தை கும்பிடுங்க, இஷ்ட தெய்வத்தை கும்பிடுங்க. இப்படி பண்ணினாலே போதும். இதை செஞ்சாலே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஈஸியாக அழகாக நம்ம என்ஜாய் பண்ணி கொண்டுட்டு போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு அட்வைஸ் பண்ணுறேன் பெண்களுக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து அதிகமாக வன்புணர்வுகள், பாலியல் பலாத்காரங்கள் எல்லாமே கூடுதலாக வரும். அதுக்கு காரணம் வந்து சமுதாயத்தை மட்டும் சொல்லக்கூடாது, நம்மளும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பெண்கள் உடை விஷயத்தில் கவனமாக இருங்க, பெரியவங்க சொல்கிறத கேளுங்க. எல்லாமே நான் ஆணுக்கு பெண் நிகர் அப்படிங்கிறது மனதளவில் இருக்கிறத பற்றி தப்பில்லை. ஆனால் நீங்கள் உங்களுடைய நான் அப்படிங்கிற அந்த எச்சரிக்கை உணர்வோடு என்றைக்கும் இருக்கணும், ரொம்ப நல்லா இருக்கணும். அதே மாதிரி எந்த இடத்துல போய் பா இது இருந்தாலும் உங்களோட உள்ளுணர்வு சொல்லும், இது செய்கிறது சரியில்லை, இது தப்பு, இது சரியில்லை அப்படின்னு. அதை முதல்ல கடைபிடித்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பெற்றவங்க சொல்கிறதையும் கரெக்டாக கேளுங்க. எல்லாமே எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை முதல்ல விட்டுருங்க. விட்டுட்டு நான் எதுக்காக இருக்கேன், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பெண்கள் குறிப்பாக தன் அடக்கம், தன் உணர்வு முதல்ல கண்டிப்பாக வேணும். அதை என்றைக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கொஞ்சம் கூடுதலாக இது வரைக்கும் இல்லையானா இருக்குதா செய்யுது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பெண்கள் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலைமைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுனுடைய கிரக அமைப்புகள் அப்படி இருக்கிறதுனால என்றைக்குமே நீங்கள் பெண்கள் உஷாராக இருங்க. ஆண்களும் அதே மாதிரி தான், கூட பிறந்தவங்க சகோதரியாக நினைங்க, சகோதரியாக பழகுங்க. யார் யாருக்கு என்ன மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறத அந்த உங்களுடைய கட்டுப்பாடை என்றைக்குமே இழந்துடாதீங்க. அதில் என்றைக்குமே ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் கரெக்டாக இருக்கணும். பெரியவங்க சொல்கிறத கண்டிப்பாக கேளுங்க. நம் முன்னோர்கள் வந்து சொல்லி வச்சதை கண்டிப்பாக கடைபிடிங்க. மேசராசியில் வந்து அஸ்வினி நட்சத்திரம் நாலு பாதம் இருக்குது, பரணி நாலு பாதம் இருக்குது, கிருத்திகை ஒன்றாம் பாதம் இருக்குது. அப்போ கேதுவோடது, சுக்கிரனோடது, சூரியனோடது இருக்குது. மேசராசிக்கு வந்து பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஓரளவுக்கு நார்மலாக தான் போயிட்டுருக்கோம். பொருளாதார பிரச்சனைகள் கொஞ்சம் தீரக்கூடிய வாய்ப்புகள் கொடுக்கும். ஏன்னா ஏழரை சனியும் நடந்துகிட்ருக்குது. அப்போ ஏழரை சனி நடக்கிற போது பொருளாதாரம் எப்படிங்க தீர்வாகுன்னு சொல்கிறீங்கன்னா வரும் பணம், ஆனால் அது கரெக்டாக பிடிச்சி வச்சுக்கக்கூடிய அமைப்பை கரெக்டாக வச்சுக்கணும். சுபகாரிய செலவுகள் உருவாகும் மேசராசியில். கல்யாணம் பார்க்குறங்க, திருமணத்துக்கு பொண்ணுக்கு பையனுக்கு பார்த்துட்டு இருக்கிறாங்க, வரன் பார்க்குறங்க, அதெல்லாம் நடக்கும். ஏன்னா என்றைக்குமே சனி பகவான் ஏழரை சனி நடந்த ஒரு அனுபவத்தை கொடுக்கக்கூடியவன். அப்போ விரயச்சனியாக நடக்கிறதுனால விரயம் பண்ணும். என்ன விரயம்? செலவுகளை, நல்ல சுப விரயங்களை பண்ணும். இந்த ஏழரை சனி நடக்கிற காலத்தில் இவங்க ஏதாவது இடம் வாங்குறேன், ஏதாவது ஒரு சொத்து வாங்குறேன்னா ரொம்ப சிரமத்தை கொடுக்கும். ஆனால் வாங்கினால் நீடித்து பல தலைமுறைக்கு நிற்கும். இது மேசராசிக்கு வந்து இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் செலவுகள் கூடுதலாக இருந்தாலும் கூட, ஏழரை சனி இருந்தாலும் கூட இவங்களுக்கு ஒன்றும் பெரிய அளவுக்கு ஒரு பாதிப்பு கொடுக்காது. தசாபுத்திகள் நல்லா இருந்ததுன்னா அதுவும் கூட அடிபட்டு போகும்.
கிருத்திகை ரெண்டு மூணு நாலு பாதம், ரோகிணி நட்சத்திரம், சந்திரன் உச்சமாகிற நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிடங்கிற செவ்வாயோட நட்சத்திரம், இந்த மூணும் உள்ளடக்கினது தான் ரிஷபராசி. ரிஷபராசிக்கு வந்து கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஏன்னா சனியோட பார்வை இருந்தாலும் கூட, கோச்சாரத்தில் சனியோட பார்வை ரிஷபத்துக்கு இருந்தாலும் கூட, குரு பகவான் வந்து நல்லா மூணாம் இடத்துலேருந்து மறுபடியும் வக்கரமாகி மிதுனத்துக்கு போனாலும் ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் கூட சுபகாரியங்கள் எல்லாம் நல்லா நடக்கும். பணம் வந்து நல்லா ஃப்ளோவாகும். நீண்ட நாள் நின்றுட்டு இருக்கிற கடன் இருக்குங்க, அதெல்லாம் வருமானம் வந்துடும். கொஞ்சம் கேட்கணும், நடந்து போனாங்கன்னா வந்துடும். கண்டிப்பாக கேட்ட தேடி பிடிச்சிடலாம் ப பணத்தை. அது மாதிரி தொழில் மாற்றங்கள் ஏதாவது பண்ணலான்னு இருக்கிறவங்க பண்ணலாம். சொந்தமாக ஏதாவது பண்ணலான்னு இருக்கிறவங்க பண்ணலாமா? பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்போ கிடைக்கும். அதிலெல்லாம் ஒரு பிரச்சனை ஒன்றும் வராது. அது மாதிரி கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்கிறவங்க அது நடக்கும், நல்லபடியாக நடக்கும். வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, இல்லை வெளிநாடு போகலான்னு இருக்கிறவங்க, அதெல்லாமே ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். இன்னும் கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும்னா காசு விஷயத்தில் கடன் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தாலே போதும். படிப்பு விஷயத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். படிக்கிற குழந்தைங்க வந்து ரிஷபராசிக்காரங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். சோம்பேறித்தனத்தை கொடுத்துரும், பார்த்துக்கிற நாளைக்கு அப்படிங்கிற எண்ணம் வரும். அதை விட்டுட்டு அந்தந்த காரியத்தை அன்னன்னைக்கு முடிக்கிறது ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்லது. மிதுன ராசி வந்து என்றைக்குமே புதனுடைய வீடு. அதில் திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது, மிருகசீரிடம் மூணு நாலு இருக்குது, புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு, குரு பகவான், ராகு பகவான், செவ்வாய், இது மூணுமே அங்கே இருக்குது. வித்தைக்காரனாகிய புதனுடையது வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக மிதுன ராசிக்காரங்க நம்புனா கடைசி வரைக்கும் நம்புவாங்க, வேண்டான்னா தூக்கி எறிஞ்சிருவாங்க. அந்த மாதிரி டைப்பு தான் மிதுன ராசி. லக்னத்தில் அந்த ராசியில் குரு வரப்போகிறாரு, அதிசாரமாகி வக்கரமாகி பின்னாடி வருவார். பெரிய அளவுக்கு ஒரு பாதிப்பு வராது. ஏன்னா இந்த மிதுன ராசிக்கு பாதகாதிபதிங்கிறவன் குரு தான். குரு ராசியில் இருக்கிறான் அப்படிங்கிறக்காக வருது. தெய்வ நம்பிக்கை, தெய்வ அனுகூலம், பல ஊர்களை சுற்றுறக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே குரு பகவான் இருக்கிறனால கிடைக்கும். பத்தில் சனி இருக்கிறனால தொழிலில் ஒரு மாற்றம் பண்ணலான்னு இருக்கிறேங்க, ஏதாவது புதுசாக ஏதாவது தொடங்கலான்னு இருக்கிறேங்க, தாராளமாக தொடங்கலாம். அதில் ஒன்றும் எந்த தொந்தரவெல்லாம் ஒன்றும் கொடுக்காது. அதே மாதிரி ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால அப்பாவுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் தாயார் தகப்பனாருக்கு கொடுக்கறது, மருத்துவ செலவுகள் ஏதாவது வைக்கிறது, இது நடக்கும். நல்ல காரியங்கள் குடும்பத்தில் அங்கங்கே நடக்கும், போயிட்டு வர்றதா இருக்கும், பிரயாணம் பண்ணுறதா இருக்கும் நிறையா. இந்த மாதிரி இதெல்லாமே மிதுன ராசிக்கு இருக்கும். செலவு வந்து சும்மா மமானியாக போயிட்டே இருக்கும். ஜோப்பில் இருக்கிறதுன்னு இல்லைன்னா தெரியாது, ஆனால் செலவு வந்துகிட்டே இருக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து ஜோப்பை தொடச்சி பார்த்து எடுத்து இவ்வளோ வச்சுருக்கிறேன், இதுக்குள்ளே அடக்கணுங்கிறத நினச்சிட்டு பண்ணணும். அதனால் குழந்தை குட்டிகளுக்கு செலவு பண்ணுறதுக்கு தயங்க வேண்டாம், வீட்டுக்கு செலவு பண்ணுறதுக்கு தயங்க வேண்டாம். தேவையில்லாத செலவுகளை முதல்ல செய்கிறத முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கணும். அது வந்து மிதுன ராசிக்காரங்க வந்து உஷாராக இருக்கணும். வேலையிலேயே அது மாதிரி கொஞ்சம் உஷாராக இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லது.
கடகராசி வந்து சந்திர பகவானோடது. புனர்பூச நாலாம் பாதம் இருக்குது, ஆயில்யம் முழுக்க இருக்குது. அது மாதிரி பூச நட்சத்திரம் இருக்குது. சனி பகவானோட நட்சத்திரம் பூசம், புதனோட நட்சத்திரம் ஆயில்யம், அதே நேரத்தில் குரு பகவானோட ஒரு பாதமும் அதில் இருக்குது. கடகராசிக்காரங்க பொதுவாக பொது வாழ்க்கையில் ஈடுபடக்கூடியவங்க, பொதுநல தொடர்புகள் இருக்கிறவங்க, மக்கள் மத்தியில் நல்லா ஃபெமிலியரானவங்க, அந்த மாதிரி இருப்பாங்க கடகராசிக்காரங்க. அவங்க வந்து இந்த மாதிரி காலகட்டத்தில் தனக்குண்டான இடத்த தக்க வைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளை என்றைக்கு தேடிக்கணும். சுயநலம் கொஞ்சம் வேணும் அவங்களுக்கு. ஐயோ இவங்க சொல்லுவாங்க எனக்கு, எனக்காக இது சொல்லுவாங்க அப்படின்னு மற்றவங்களை நம்பாம தனக்குத்தானே எந்திரிச்சு சுயபுராணம் பாடணுங்கிறாங்களே, அது இவங்க பாடிடணும். தன்னோட இது நான் எப்படிங்க எனக்கே நானே கேட்குறது அப்படின்னு வெக்கமே படக்கூடாது. தனக்கு தேவையானது எங்கே கேட்கணுமோ அதை கேட்டுக்கணும், அதை செஞ்சுக்கணும். அதை கடகராசிக்கு தயக்க தயக்கப்பட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். அதில் வந்து என்றைக்கு குரு கரெக்டாக இருக்கணும். ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்குது. வெளிநாடு சம்மந்தப்பட்ட தொடர்புகள், வெளிநாடு போகிறதுக்கு முயற்சி எடுக்கிறாங்க, அதெல்லாம் கரெக்டாக வரும் கடகராசிக்காரங்களுக்கு. கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்கிறாங்க கடகராசிக்காரங்க, கல்யாணம் கைகூடி வரும். பல பொண்ணை பார்க்க வேண்டியது வரும். ஆனால் ஏதாவது ஒரு பொண்ணை கரெக்டாக செலக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், கல்யாண சாப்பாடுகள் அதெல்லாம் போடுறது, இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் நல்லா நடக்கும் கடகராசிக்காரங்களுக்கு. பொதுவாக கடகராசிக்காரங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ப வருஷம்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. சிம்ம ராசிக்கு வந்து அஷ்டமச்சனிங்கிறது நடந்துகிட்ருக்கு. ஏன்னா சிம்ம ராசிக்கு உண்டானவனாகிய சிங்கன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான், அதில் மக நட்சத்திரம் இருக்குது, உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இருக்குது, பூர நட்சத்திரங்கிற சுக்கிரனோட நட்சத்திரமும் அதில் இருக்குது. அப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி நடக்கிறனால ஏழரை வருஷம் நடக்கக்கூடிய சனி வந்து என்ன கொடுப்பானோ அதை ரெண்டரை வருஷத்தில் கொடுக்கக்கூடியது அஷ்டம சனி. எட்டாம் இடத்தில் சனி சஞ்சாரம் பண்ணால் அது அஷ்டம சனி அப்படின்னு சொல்கிறோம். இவங்க கவனமாக இருக்கணும். நம்பி ஏமாந்து போயிடுவாங்க. நிமிர்ந்த நடை நேர்கொண்ட பார்வைன்னு போயிட்டு ஏமாந்துடக்கூடாது. ஒருத்தனை நம்பி கொடுத்தங்க, அவன் அப்படியே க வாயில் போட்டுட்டு போயிட்டானுங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இருக்கும். தொழிலில் எச்சரிக்கையாக இருக்கணும். ஒருத்தனை நம்பி கொடுத்தா திரும்பி வராது. கவுக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க. ஏன்னா இவங்க கௌரவமாக பார்க்குறவங்க. அதே மாதிரி வந்து அதிகாரம் பண்ணியே பழக்கப்பட்டவங்க. அப்படி ஆணவமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல அதிகாரம் பண்ணி பழக்கப்பட்டவங்க. அதிகாரத்துக்கு அடிபணிய மாட்டாங்க. கௌரவத்துக்காக தூக்கி எறிஞ்சிருவாங்க, இந்த போ அப்படின்னு. அது அவனுக்கு லாபமாக போயிடு, வர்றவனுக்கு லாபமாக போயிடு. அதனால் சிம்மராசிக்காரங்க வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பொருளாதாரத்தில், குடும்ப விஷயத்தில், உடல்நல பாதிப்புகள் ஏதாவது வந்தாலும் எச்சரிக்கையாக இருந்து கவனமாக இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் செலவுகளை எல்லாம் கட்டுப்படுத்தி கரெக்டாக கொண்டு போனாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அவங்களுக்கு நல்லாயிருக்கும். கன்னிராசி அப்படிங்கிறதும் புதனுடைய வீடு தான். மிதுனமும் கன்னியும் புதனுக்கு உண்டான வீடு. வித்தைக்கு அதிபதி, மாமனுக்கு அதிபதினு சொல்லுவாங்க. கன்னிராசியில் உத்தரம் ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்குது. அஸ்த நட்சத்திர சந்திர பகவானோட நட்சத்திரம் இருக்குது. சித்திரைன்னு சொல்லக்கூடிய செவ்வாயோட ரெண்டு பாதமும் ஒன்று ரெண்டு அதில் இருக்குது. அப்போ கன்னிராசிக்காரங்க சொல்லுவாங்க, கன்னிராசிக்காரங்கன்னா நிறைய பெண்கள் பின்னாடி சுற்றுவாங்க. அதெல்லாம் கிடையாது. ராசி தான் கன்னிராசி. அதுக்காக பெண்கள் பின்னாடி சுற்றுவாங்கன்னு சொல்கிறதெல்லாம் தப்பான ஒரு கருத்து. அப்படி கிடையாது. கன்னிராசிக்காரங்களுக்கு குரு பகவான் வந்து பத்தில் வக்கரமாகி நிற்கிறாரு.
இந்த வருஷம். அப்போ வக்கரமாய் குரு பகவான்னா தொழிலில் கவனம் வேணும். ஏன்னா பத்தில் குரு நிற்கிற வீட்டை என்றைக்குமே கெடுத்து போடுவான், பார்க்குற வீட்டை நல்லது பண்ணுவான். அதனால் குரு நிற்கிற அந்தணன் தனித்து நின்றால் அபகீர்த்தி மெத்த உண்டும்பாங்க. அது மாதிரி குரு பத்தில் நிற்கிறனால கவனத்தோட தொழிலில் இருக்கணும். இவர் நல்லதாக செஞ்சு வச்சுருப்பார், எவனோ பேர் தட்டிட்டு போயிடுவான். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். ஒன்று, காசு விஷயத்தில் கவனம் வேணும். அது மாதிரி ஏழாம் இடத்துல சனியோட பார்வை இருக்குது. ராசிக்கு ஏழில் சனி பகவான் பார்க்குறதுனால உடல் உபாதைகள் ஏதாவது கொடுக்கும். தேவையில்லாததெல்லாம் சாப்பிட்றது, நேர நேரத்துக்கு சாப்பிடணும். இந்த ஜங்க் ஃபுட்டு மாதிரி சாப்பிட்றது, நினச்சா மாமிசம் அதிகமாக சாப்பிட்றது, இதையெல்லாம் இந்த கன்னி ராசிக்காரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தவிர்த்துக்கணும். நினச்ச இடத்துல நினச்ச நேரத்தில் சாப்பிட்றத விட்டுட்டு சிஸ்டமேட்டிக்காக சாப்பாடை கரெக்ட் பண்ணிக்கணும். இல்லைன்னா வயிறு சம்மந்தமான கோளாறுகளை உருவாக்கும், அது சம்மந்தமான மருந்து சாப்பிட வேண்டிய சூழ்நிலைமை, அது சம்மந்தமாக டாக்டர்கிட்ட போக வேண்டிய சூழ்நிலைமையை இந்த கன்னி ராசிக்கு உருவாக்கி விட்டுரும். தகப்பனார் தாயாருக்கு சின்ன சின்ன செலவுகள் உருவாகும். மருத்துவ செலவோ அல்லது ஏதாவது ஒரு செலவோ அல்லது தீர்த்த யாத்திரை போகலான்னு இருக்காங்க, அதுக்கு ஏதாவது பண்ணுறது, அதெல்லாமே கன்னிராசிக்காரங்களுக்கு நடக்கும். இதுக்குண்டான வாய்ப்புகள் எல்லாமே கன்னிராசிக்காரங்க பெரியவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். தன்னோட உடலையும் தன்னோட மனதையும் தன்னோட குடும்பத்தையும் கவனமாக பார்த்துக்க வேண்டியது கன்னிராசிக்காரர்களுடைய கடமை. துளாராசி அப்படிங்கிறது வந்து சித்திர நட்சத்திரம் மூணு நாலு பாதம் இருக்குது. சுவாதி நட்சத்திரம் அதில் நாலு பாதம் இருக்குது. விசாகம் ஒன்று ரெண்டு மூணு இருக்குது. அப்போது செவ்வாயோடதும் ராகு பகவானோடதும் குரு பகவானோடதும் அதில் இருக்குது. சுக்கிரனோட வீடு. அப்போ சுக்கிர பகவான் வந்து அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் கொடுப்பார் அப்படிங்கிறோம். அப்போ சுக்கிர பகவான் நல்ல கோச்சாரம் நல்லா இருந்ததுன்னா நல்லபடியாக இருக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கும் துளாராசிக்காரங்களுக்கு. ஏன்னா அவங்க என்றைக்குமே மேம்போக்காக வாழ்ந்து பழக்கப்பட்டவங்க துளாராசிக்காரங்க. நமக்கு என்ன அப்படின்னு இருப்பாங்க சில நேரம், ஆனால் அக்கறையாக பார்க்குற மாதிரியும் இருப்பாங்க. ரெண்டும் கெட்டா மாதிரி தான் அவங்களோட வாழ்க்கை இப்படி போயிட்டுருக்கும். நல்லா ஒரு இதில் ஈடுபட்டு செய்யவும் செய்வாங்க, அசால்ட்டாக விட்டுறவும் செய்வாங்க. அதனால் வந்து துளாராசிக்காரங்க என்றைக்குமே குடும்பத்தை கவனமாக இந்த வருஷம் கொண்டுட்டு போகணும் ஒன்று. ரெண்டாவது, குழந்தைக்கு ஏதாவது பார்க்குறேங்க, படிப்பு விஷயமா ஏதாவது மேல்நாடு அனுப்பலான் இருக்கிறேன், வேலை விஷயமா குழந்தைக்கு ஏதாவது அனுப்புகிறேங்க அப்படின்னா பெண் குழந்தைகளை வெளிநாடு அனுப்புகிற படிக்கிறதுக்குன்னா கல்யாணத்தை பண்ணி அனுப்பிச்சி வைக்கிறது நல்லது. ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்போ அப்படின்னா, அங்கே போனால் கல்யாணம் தாமதமாகி போகும், கெட்டு போகணும்னு இல்லை, கல்யாணம் தாமதமாகி போகும். அதனால் வயது வந்த பெண்கள் வேலை விஷயமா வெளிநாடு போகிறதுக்கு ஆசைப்படுது, வெளிநாட்டு இது கிடைக்கும் அப்படின்னா கல்யாணத்தை பண்ணி வச்சு அனுப்பிச்சா கரெக்டாக கரெக்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி திருமணத்துக்கு முதலிடம் கொடுக்கணும் துளாராசிக்காரங்க. அது மாதிரி தாயார் தகப்பனாருக்கு உடல் நலமெல்லாம் நல்லா தான் இருக்குது, எந்த பாதிப்பு கொடுக்காது, தைரியமாக பார்த்துக்கலாம். அது மாதிரி உற்றார் உறவினர்களையெல்லாம் ஏதாவது ஒரு முறை சந்திக்கிறதோ, நல்லது கெட்டதில் சந்தித்து பேசுகிறதோ அந்த மாதிரியெல்லாம் துளாராசிக்காரங்க இருக்கணும். நண்பர்கள் விஷயத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். பொத்தாம் பொதுவாக அவங்களுக்கு சொல்லணும் என்ன அப்படின்னு சொன்னால், காசு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்து செலவு பண்ணணும். கொஞ்சம் ரொம்ப இறுக்கியும் பிடிக்க வேண்டாம், ரொம்ப செலவும் பண்ண வேண்டாம். ஒரு நார்மலாக கரெக்டாக கொண்டுட்டு போங்க. என்னால் இதுதான் முடியும், இதுக்கு மேலே நான் போக மாட்டேன்னு விரலுக்கு தகுந்த வீக்கன்னு சொல்கிறாங்களோ அது மாதிரி துளாராசிக்காரங்க இருந்தால் ரொம்ப நல்லது.
விருச்சிக ராசி அப்படிங்கிறது அதில் வந்து பார்த்திங்கன்னா விசாகம் நாலாம் பாதம் இருக்கும். அதே மாதிரி அதில் கேட்ட நட்சத்திரம் புதன் பகவானோடது இருக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னா அனுச நட்சத்திரங்கிற சனி பகவானோட நட்சத்திரமும் அதில் இருக்குது. அப்போ விருச்சிக ராசிக்காரங்க என்றைக்குமே பட்டுன்னு பேசக்கூடியவங்க, எதாக இருந்தாலும் இந்த தப்புன்னா தப்பு, சரின்னா சரின்னு பேசுகிறவங்க. அவங்க பேசுகிறது சிலருக்கு வந்து மனது புண்படுற மாதிரியும் கூட இருக்கும். ஆனால் மனசில் எதுவும் வச்சுட்டு பேச மாட்டாங்க. ரகசியமெல்லாம் காப்பாற்றுற விஷயம் அந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தெரியாது. அவங்க எதாக இருந்தாலும் டக்கு டக்கு டக்குன்னு உளறிடுவாங்க, பேசிடுவாங்க. அந்த மாதிரி இது அவங்கள பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்துல குரு இருக்கிறாரு. ராசிக்கு ரெண்டில் வந்து பார்த்திங்கன்னா ராகு இது செவ்வாய் பகவான் இருக்கார். சூரிய பகவான் அந்த இடத்துல இருப்பார் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில். அதனால் கவனமாக இருக்கணும் என்றைக்குமே. காசு விஷயத்தில் வந்து தாராளம் இருக்கும், ஒன்றும் கெட்டு போகாது. பணம் வர போக இருந்துட்டு தான் இருக்கும். ஒன்று அவங்களுக்கு காசுக்காக கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற வர நீண்ட நாள் நிலுவையில் இருக்குதுங்க ஒரு பணம், அது வருமா வந்துடும். இப்போ அரசு ஊழியராக இருக்கிறவங்க, வெளியே வேலையில் இருக்கிறவங்க, ஏதோ ஒரு பணம் என்னோடய கம்பெனியில் வரணும், ஆஃபீஸில் வரணுங்க, நிற்கிதுங்கன்னா அது இந்த டைம் முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக வந்துடும். அது மாதிரி நல்ல காரியங்கள் செய்யறதுக்கு, சுப காரியங்கள் செய்யறதுக்கு, கோயில் குளங்களுக்கு போகலான் இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த விருச்சிக ராசிக்காரங்க இந்த வருஷம் அதுக்கு தயார் பண்ணி கரெக்டாக கொண்டுட்டு போகலாம். குழந்தைகளை வந்து அதே மாதிரி அவங்கள எங்காவது இன்ப சுற்றுலா மாதிரி எங்காவது கூட்டிகிட்டு போகிறது, அவங்களுக்கு ஒரு நன்மை செய்கிறது, அவங்க தேவைகளை பூர்த்தி பண்ணுறது, அதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த விருச்சிக ராசிக்காரங்களால் செய்ய முடியும். அதுக்குண்டான வருமானமும் கொடுக்கும். மாமன், மச்சான், உற்றார் உறவினர்கிட்ட எல்லாமே சுமூகமாக இருக்கிறது, அவங்கக்கிட்ட தேவையில்லாத வம்பிழுத்துக்காமல் அவங்க கூட அனுசரணையாக இருக்கிறது, இதையெல்லாம் இந்த விருச்சிக ராசிக்காரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். தனுசு ராசி அப்படிங்கிறது குரு பகவான். தனுசு ராசி பொறுத்த வரைக்குமே குரு பகவானோடது. அதில் வந்து பார்த்தோன்னா மூல நட்சத்திர கேதுவோடது இருக்குது, பூராட நட்சத்திரம் சுக்கிரனோடது இருக்குது, உத்திராட நட்சத்திரம் ஒரு பாதம் சூரியனோடது இருக்குது. அப்போ குரு பகவான் வந்து அந்த கட்டத்தை பன்னெண்டு கட்டத்தையும் சுற்றிட்டு வர்றபோது தன்னுடைய கழிவுகள், தன்னுடைய இம்சைகள், தன்னோட கஷ்டங்கள் எல்லாம் தீர்க்கிற இடம்னு கூட சொல்லுவாங்க அந்த தனுசு ராசியை. அப்போ அந்த தனுசு ராசிக்கு உண்டான குரு பகவான் ஏழாம் இடத்துல தான் இருக்கார். அதுக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு உண்டான சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா மீன ராசியில தான் இருக்கார். சனியோட பார்வையும் அந்த ராசிக்கு இருக்குது. அதனால் இந்த தனுசு ராசிக்காரங்க என்றைக்குமே இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கையாக பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். நோய் நொடி ஏதாவது வரக்கூடிய வாய்ப்பு கொடுக்கும். பொதுவாக குறிப்பாக சொன்னால் பிபி மாதிரி ஏதாவது வரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு கரெக்டாக இருக்கணும். சாப்பாட்டு விஷயத்தில் அவங்க கொஞ்சம் கவனத்தை கொடுக்கணும். எது வேணாலும் சாப்பிட்றாங்க, மாத்திரையும் சாப்பிட்றனால அப்புறம் என்ன அப்படின்னு இருக்கிறத கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். மாத்திரை சாப்பிட்றங்கிறதுக்காக உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு இழந்து போகக்கூடாது. மாத்திரை சாப்பிட்டாலும் எப்படி நடந்துக்கணுமோ அப்படி இருக்கணும். பெற்றவங்க, பெரியவங்களுக்கு, குழந்தைகளுக்கு, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே என்ன தேவைகளோ அதை கரெக்டாக தானே கேட்டு அதை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அந்த தனுசு ராசிக்காரங்க உருவாக்கிக்கணும். ஏன்னா அவங்க வந்து தனுசு ராசிக்காரங்களுடைய பெற்றோர்கள், குழந்தைகள் வந்து அப்பா என்கிட்ட பேசணும், எங்கள் மகன் என்கிட்ட பேசணும், அவன் கேட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்புகள் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதனால் இவங்களே வாலண்டரியாக போய் உற்றார் உறவினர்கிட்ட எல்லாமே தாராளமாக பேசுகிறதோ ஒரு சந்தோஷத்தை சொல்கிறதோ அது பண்ணலாம். கல்யாண விஷயத்துக்கு உண்டான வாய்ப்புகளையும் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிச்சு கொடுக்கும். பல பெண்களை பார்க்க வைக்கும், இல்லாமல் இல்லை, ஆனாலும் கரெக்டான பொருத்தங்கள் பார்த்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். சுப செலவுகள் பண்ணுறதுக்கும் இந்த தனுசு ராசிக்கு பண்ணி கொடுக்கும். ஆனால் இத்தனையும் அவங்க சுறுசுறுப்பாக இறங்கி பண்ணணும். ஏன்னா சனி பார்க்கறதுனால சோம்பேறித்தனம் வந்துடும். நாளைக்கு பார்த்துக்கிறேன், என்ன இப்போ நாளைக்கு வரைக்கும் டைம் இருக்குல்ல, அப்படி பரீட்சைக்குன்னா பத்து நாள் இருக்குது இன்னும் படிக்கலாம் அப்படின்னு இருக்கக்கூடாது. அது மாதிரி படிக்கிற பசங்களாக யாராக இருந்தாலும் கரெக்டாக அன்னன்ன வேலையை அன்னைக்கு முடிச்சிடணுங்கிற எண்ணத்தில் அவங்க ஈடுபட்டாங்கன்னா இந்த தனுசு ராசிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மகர ராசியில் வந்து உத்திராட நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு சூரியனோடது இருக்குது. திருவோணம் அப்படிங்கிற பெருமாள் பிறந்த நட்சத்திரம் சொல்கிற சந்திர பகவான் நட்சத்திரம் அதில் இருக்குது. அதுக்கப்புறம் அவிட்டன்னு சொல்கிற செவ்வாயோடது ஒன்று ரெண்டு பாதம் இருக்குது. மகர ராசிங்கிறது அப்படிங்கிறத பொறுத்த வரைக்குமே மகர ராசியில் பிறந்தவங்க கடல் கடந்து போவாங்களான்னா போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கக்கூடியது. ஆனால் ரொம்ப தான் தன்னுடையது அப்படிங்கிற சுயநலம் என்றைக்குமே அந்த மகர ராசிக்கு உண்டான ஒரு அமைப்பு. சனி பகவானோட வீடாக இருந்தாலும் கூட மகர ராசி பொறுத்த வரைக்கும் உஷாராக தான் இருப்பாங்க. தன்னோடது தான் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் தனக்கு என்ன இருக்குது அதில் அப்படிங்கிற எண்ணம் என்றைக்குமே மகர ராசிக்காரங்களுக்கு இருக்குது. அது நல்லதும் கூட. ஏன்னா என்ன சுயநலமாக இருக்காங்களே அப்படின்னா சுயநலம் இருந்தால் தான் பொதுநலம் பிறக்கும். அதனால் தனக்கு பின்னால் தானன்னு சொல்கிறதுல எந்த தப்பும் கிடையாது மகர ராசிக்காரங்க. ஆனால் அதுக்காக ரொம்பவும் சுயநலமாக இருக்கக்கூடாது, கஞ்சத்தனமாகவும் இருக்கக்கூடாது. சிலருக்கு செய்ய வேண்டியது என்ன இருக்கோ அதெல்லாம் செய்யணும். மற்றவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு நினச்சா இந்த மகர ராசிக்காரங்க உதவி பண்ணணும். நான் ஏன் பண்ணணும், எனக்கு என்ன செய்யணும் அப்படின்னு மற்றவங்களோட கஷ்டத்தை பார்த்து சந்தோஷப்படுறதோ அதை பார்த்து ரொம்ப ஆ இது பண்ணுறதோ கூடாது. அவங்க அவங்களுக்கு முடிஞ்ச உதவி செய்கிறது ரொம்ப நல்லது. தீர்த்த யாத்திரை ஏதாவது போகலான்னு இருக்கிறவங்க, கோயில் குளத்துக்கு போகலான்னு இருக்கிறவங்க, வயசானவங்கன்னு நினச்சாங்கன்னா மகர ராசிக்காரங்க கண்டிப்பாக போகலாம். நான் வடநாடு போகலான் இருக்கேன், ராமேஸ்வரம் போகலான் இருக்கேன், இப்படி எல்லாம் கோயில்களை பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்கெல்லாம் மகர ராசிக்காரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் போனால் திருப்தியாக இருக்குது. அதுக்குண்டான பலனும் கிடைக்கும், அதுக்குண்டான காசும் கிடைக்கும். அப்படி பெரியவங்க போகிறதுக்கு உண்டான மகர ராசிக்காரங்க அதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். குழந்தைங்க விஷயத்தை பொறுத்த வரைக்குமே அவங்கள படிப்பில் கொஞ்சம் கவனம் வச்சு பார்க்க வைக்கணும். நம்ம கொஞ்சம் பக்கத்தில் உட்கார வச்சு என்னென்னு பேசணும். குழந்தைகளை அது பாட்டில் பள்ளிக்கூடம் போகுது வருது அப்படின்னு இல்லாமல் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி அவங்களோட ஆதங்கத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையானதை செய்கிறதெல்லாம் இந்த மகர ராசிக்காரங்க செஞ்சாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரொம்ப நல்லாயிருக்கும். கும்பராசி அப்படிங்கிற போது நம்ம பாப்பா கும்பம் குடம், குடத்துலக்குள்ளே என்ன இருக்குன்னு யாருக்குங்க தெரியும். அப்படி மாதிரி இந்த கும்பராசிக்காரரை புரிஞ்சுக்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ அந்த கும்பராசியில் அவிட்ட நட்சத்திரம் மூணு நாலு பாதம் இருக்குது. சதய நட்சத்திரங்கிற ராகு பகவானோடது நாலு இருக்குது. பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லக்கூடிய குரு பகவானோட நட்சத்திரம் இருக்குது. அப்போ ராகு குரு செவ்வாய் மூணுமே அதுக்குள்ளே இருக்கிறாங்கன்னு அர்த்தம். சனி பகவானோட வீடு சனிக்கு ரெண்டாம் இடத்துல தான் இருக்காது. பாதச்சனி நடந்துட்டு இருக்குது கும்பராசிக்கு. அப்போ பாதச்சனி நடந்ததுன்னா என்ன பண்ணும்? பாதச்சனி நடக்கிற போது என்ன செய்யணும்னா கொஞ்சம் வண்டி வாகனத்தில் போகிறவங்க கும்பராசிக்காரங்க கவனமாக போகணும். ஆத்திர அவசரத்தை போகக்கூடாது. எப்படிப்பட்ட சூழ்நிலையும் தன்னுடைய நிலையை தக்க வச்சுக்கொள்ளணும், தடுமாறக்கூடாது. பொறுமையாக இது பண்ணணும். ஏதாவது ஒரு செய்தியை கேட்டோன்னா உடனே பதற்றப்பட்டு தாம் தூம்னு இறங்கிடக்கூடாது. அதை நிறுத்தி நிதானப்படுத்தி பார்க்கணும். பதறாத காரியம் செதறாதுன்னு சொல்கிற மாதிரி அதில் கொஞ்சம் கவனம் வேணும். வாகனத்தில் போகிறவங்க கண்டிப்பாக நிதானத்தோடு போகணும். ஏன்னா இடுப்புக்கு கீழே அடிபடுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பாதச்சனி நடக்கிற போது அந்த மாதிரி சில நேரத்தில் தழும்பாக்கி விட்டுரும். அதில் எச்சரிக்கையாக இருக்கணும். வீம்புக்காக மற்றவங்களுக்காக வாகனம் ஓட்டுறதெல்லாம் இந்த வயசு பசங்க தவிர்த்துக்கணும். பெரியவங்களாக இருக்கக்கூடியவங்க வந்து இந்த காலகட்டத்தில் எந்த விதமான அட்வைஸும் பெரியவங்களுக்கு பண்ணாமல் ஒரு சஜஷன் கொடுக்குற மாதிரி சொல்லணும். தன்னோட மகனுக்கோ மகளுக்கோ ஏதாவது யோசனை சொல்கிற மாதிரி சொன்னாங்கன்னா கேட்பாங்களொழிய கண்டிஷன் போடுறது, இது இப்படி பண்ண அப்படி பண்ண அதிகாரம் பண்ணுறதெல்லாம் தவிர்த்துட்டு இப்படி பண்ணால் நல்லா இருக்கும்பா, பார்த்து பண்ணுப்பா, உனக்கு தெரியாததா அப்படிங்கிறத சொல்லணும். கல்யாணத்துக்கு வேண்டான்னு முரண்டு பிடிக்கிற குழந்தைகளுக்கு பக்குவமாக சொல்லி அதை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கணும். காதலிச்சுட்டு இருக்க பொண்ணு பையன் ஏதாவதுன்னா அது என்னென்னு கேட்டு அதுக்கு உண்டான சொல்யூஷன் என்னவோ அதை கொடுக்கறதுக்கு உண்டான முயற்சியில் இந்த கும்பராசிக்காரங்க இந்த வருஷம் ஈடுபட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. மீனராசி வந்து ஜென்மச்சனி நடந்துகிட்ருக்கிற ராசிம்பாங்க. அதில் வந்து பார்த்தோம்னா பூரட்டாதி நாலாம் பாதம் இருக்குது, ரேவதி நட்சத்திரம் நாலாம் பாதம் இருக்குது, சனி பகவானோட உத்திரட்டாதி நாலாம் பாதம் இருக்குது. அப்போ சனி, புதன், குரு பகவான் மூணு பேர் அதில் இருக்காங்க. அது வந்து ஒரு ஜலராசிம்பாங்க. பொதுவாக முத்திர இது மீனராசியில் பிறந்தவங்க வெளிநாடு போகக்கூடிய முயற்சி எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு என்றைக்குமே கண்டிப்பாக நடக்கும். அவங்க படிப்பறிவே இல்லைங்க, ஒன்றுமே இல்லைங்க, வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலும் கூட அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைகளாவது வெளிநாடு கூட்டிகிட்டு போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மீனராசிக்காரங்களுக்கு அந்த மாதிரி கடல் கடந்து போகிற யோகத்தை கொடுக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அந்த மாதிரி வெளியே போய் படிக்கணும், வெளியே வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள முயற்சி எடுத்தாங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக நடக்கும். விசா கிடைக்கிறது எப்படிப்பட்ட சூழ்நிலைமையில் அந்த நாட்டில் இருந்தாலும் கூட விசா கிடைக்கிறது, வேலை கிடைக்கிறது, அதெல்லாம் கிடைக்கும். ஆனால் ஜென்மச்சனி எடுக்கிறனால கொஞ்சம் கடுமையான முயற்சியின் பேரில் தான் எதுவுமே நடக்கும். உடனே போட்டதும் கிடைச்சிருச்சுங்க எனக்கு அப்படிங்கிற மாதிரி வராது. ஒரு நிகழ்ச்சிக்கு நம்ம டிக்கெட் வாங்குறதுக்கு லைனில் நிற்கிறோங்க, நின்றுட்டு இருக்கும்போது என்னோடய டர்ன் வரும்போது டிக்கெட் தீர்ந்து போச்சு நாளைக்குன்ட்டுருவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலைமை கூட இவங்களுக்கு வரும். சில நேரத்தில் இவரோட டர்ன் வர்றபோது முடிஞ்சு போச்சு நாளைக்குன்ட்டுருவாங்க. அதை தயக்கப்படாமல் அதை பரவாயில்ல பார்த்துக்கிறேன்னு சொல்லி அதுக்கு ஒரு ரெமெடி பண்ணிக்கலாம்னு சொல்லி மறுபடியும் அதுக்கு முயற்சி எடுத்து எதாவது பண்ணுறதோ அதை எல்லாமே இந்த மீனராசிக்காரங்க பண்ணணும். குடும்பத்தில் வந்து என்னென்ன பிரச்சனை இருக்குதுங்கிறத கண்டுக்காமல் இருக்கக்கூடாது. குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்களை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி என்ன பிரச்சனை என்னங்கிற பார்க்கணும். செலவுகளை கட்டுப்படுத்தணும். மனைவிக்கு நல்ல மரியாதை கொடுத்து மனைவியோட கலந்து பேசி எந்த காரியமும் பண்ணணும். அது மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கு. பெரியவங்க அப்பா அம்மா இருக்கிறாங்கன்னா அவங்கக்கிட்ட கலந்து பேசணும். அவங்கள கொண்டு போய் ஹோமில் விட்டுறலாம், இவங்களை கொண்டு போய் இந்த இடத்துல விட்டுறலாங்கிறத தவிர்த்துக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவங்க பெற்றவங்களை கூட வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன் அதை சொல்கிறோம் இதுக்கு அப்படின்னா, இவங்க கடல் கடந்து போகிறதுல குறியாக இருப்பாங்க. பெற்றவங்களை கவனிக்கிறதுல கொஞ்சம் அக்கறை இருக்காது. அதையெல்லாம் கரெக்டாக அக்கறையாக எடுத்து அவங்களோட இதையும் அபிலாட்சிகளையும் கேட்டு நடந்தாங்கன்னா இந்த மீன ராசிக்காரங்களுக்கு என்றைக்குமே நன்மையை கொடுக்கறது மட்டும் இல்லை, ரொம்ப நல்லா சிறப்பாக இருக்கும். சனி பகவான் இருந்தாலும் கூட அதை சமாளித்து கொண்டுட்டு போயிடலாம். நல்ல தசை நடந்ததுன்னா இவங்களை ஒன்றும் பண்ணாது. பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பொது பலன்களை நான் தெளிவாக உங்களுக்கு சொன்னேன். மேசம் முதல் மீனம் வரை இருக்கிற பன்னெண்டு ராசிக்காரங்க எப்படி எப்படி இருப்பாங்க, எப்படி எப்படி நடந்துக்கணும் டிசம்பர் மாதம் அப்படிங்கிறதைய நான் தெளிவாக சொன்னேன். இது வந்து ஒரு பொது பலன், பொதுவான பலன். இந்த ராசிக்காரங்களுக்கு இப்படி இருக்கும் அப்படிங்கிற பொதுவான பலன். ஆனால் ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்குன்னு பலன் இருக்குது. அதுதான் என்றைக்குமே சரியான பலனாக இருக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குது, எனக்கு என்ன மாதிரி இருக்குது, என்னோடய பலாபலன்கள் நல்லா இருக்குதா, எனக்கு யோகம் இருக்குதா அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்பினால் கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஒரு சிறிய கட்டணம் தான், அதை செலுத்தி உங்களோட பலனை நீங்கள் தெள்ள தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.